மிகப்பெரிய ஒரு போர் நடந்திருக்கணும். பாண்டியர்களுக்கும் சேரர்களுக்கும் உட்பட்ட ஒரு எல்லைக்குட்பட்ட ஒரு இடமா தான் இது இருக்குன்னே சொல்லலாம். அப்ப அவங்க மிருகங்களையும் எந்த அளவுக்கு நேசிச்சிருக்காங்க, அதை எந்த அளவுக்கு பழக்கியிருக்காங்க போருக்குன்றத நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். அன்றைய காலகட்டத்தில் போர் வீரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா போரில் இறந்துட்டாங்கன்னா அவர்களுக்கு நினைவாக நடுகல் வைக்கிறது வந்து வழக்கம். இது வந்து பாரம்பரியமாகவே இருந்திருக்கு. அன்றைய காலகட்டத்திலேருந்து இன்றைய வரையுமே அந்த நடுகல் வைக்கிற வழக்கம் வந்து இருந்திருக்கு. அப்படிதான் இங்கே குஜிலியம்பாறை, திண்டுக்கல் மாவட்டம் குஜிலியம்பாறை என்ற ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு நடுகலை, அதுவும் தண்ணிக்குள்ளே இருக்கிற ஒரு நடுகலை நம்மளால் பார்க்க முடிஞ்சுச்சு. இங்க பாருங்க, உள்ளே போய் பார்ப்போம். இது வந்து ஒரு போர் வீரர் வில்லு ஏந்தி போகிற மாதிரியான ஒரு நடுகல் தான் இது. மிகப்பெரிய ஒரு போர் நடந்திருக்கணும். ஏன்னா இங்கே இந்த ஊரே வந்து பார்த்தீங்கன்னா பாண்டியர்களுக்கும் சேரர்களுக்கும் உட்பட்ட ஒரு எல்லைக்குட்பட்ட ஒரு இடமா தான் இது இருக்குன்னே சொல்லலாம். இந்த நடுகற்கள்லாம் ஏற்படுத்துறது எதுக்காகனா, இந்த இடத்த நம்ம கடந்து போகும்போது நமக்காக இந்த மண்ணில் உயிர் விட்ட அவங்கள வந்து நிமிஷம் நினச்சிக்கணும் அப்படின்றதுக்காக தான் இவங்களை வந்து தெய்வமாக வழிபட்டுட்டு வர வழக்கம் இன்னைக்குமே அது வழிபாட்டிலேயே இருக்குன்றது தான் ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம். அற்புதமாக இருக்குது. தண்ணிக்குள்ளே இருக்குங்க. சில பேர் வந்து தெரியாமல் செஞ்சிருவாங்க, சில பேர் தெரிஞ்சு செய்வாங்க. இந்த மாதிரி நடுகற்கள்லையோ இந்த மாதிரி நடுகற்கள்லையும் சரி, இந்த மாதிரி சிற்பங்கள்லையும் சரி, பெயிண்ட் எதுவுமே அடிக்கக்கூடாது. பெயிண்டை அடிச்சுட்டா அதனுடைய தன்மை வந்து கெட்டு போயிடும். இதில் பெயிண்ட் அடிச்சிருக்காங்க, அந்த ஆயில் பெயிண்ட் அடிச்சிருக்காங்க, அதனால தான் அது சரியாக தெரியலை நம்மளுக்கு. முகம் கூட இந்த பாருங்க, முகம்லாம் தெரிய மாட்டேது பாருங்க, முழுக்க பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. போர் வீரர்களுக்கு மட்டும் இல்லை, கோழிகளுக்கும் சரி, குதிரைகளுக்கும் சரி, அந்த போர்ல என்னென்ன விலங்குகள் வந்து அந்த போர்ல இறக்குதோ அதற்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நடுகற்கள் வச்சிருக்காங்க. உதாரணத்துக்கு ஒரு கோழி வந்து போர்ல இறந்துருச்சுன்னா அதற்கும் வந்து நம்ம நாட்டில் நடுகற்கள் வச்சிருக்கிறதெல்லாம் மிகப்பெரிய ஒரு ஆச்சரியத்தை தான் ஏற்படுத்துது. அப்போ அவங்க மிருகங்களையும் எந்த அளவுக்கு நேசிச்சிருக்காங்க, அதை எந்த அளவுக்கு பழக்கியிருக்காங்க போருக்குன்றத நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். அருமையா இருக்கு.